அனைவருக்கும் வணக்கம். அஜித்குமாரினுடைய கொலை வழக்கில் நிகிதாவை எப்போ கைது பண்ணி விசாரிப்பீங்க அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கேள்வியா இருக்கு. இப்போ அதற்கெல்லாம் பதிலளிக்கக்கூடிய வகையில் சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது நிகிதாவினுடைய கைதை நோக்கி நகருது. கூடவே நிகிதாவினுடைய மொபைல் போனையும் கைப்பற்றி டெல்லி மத்திய தடயவியல் துறைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க ஃபாரன்சிக் ரிசர்ச்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த கால் ஹிஸ்டரியும் எடுக்கப்பட்டு அந்த உயரதிகாரி யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னு நீதிமன்றமே இப்போ சிறப்பாக ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. சிபிஐ அதிகாரிகளுக்கு வந்து ஒரு சில கேள்விகளையும் எழுப்பியிருக்காங்க. இதை ஒட்டுமொத்தமாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் இதில் விரிவாக பேசுவோம்.
இதுக்கு முன்னால எத்தனை வழக்குல அந்த அம்மா தப்பிச்சிருந்தாலும் இந்த வழக்குல கண்டிப்பா உறுதியா மாட்டுவாங்கிறத நான் நம்புறேன்.
ஜெயிலுக்கு போறது உறுதி.
கண்டிப்பா உறுதி. ஜெயிலுக்கு போனா பெயில் கூட கிடைக்குதாங்கிறது ரொம்ப கஷ்டம் தான்.
ஓகே. ம்.
ஏன்னா நீதிமன்றம் இந்த வழக்கை கண்டினியூவா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு.
கடந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதியே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். அதற்கப்புறமா அதிரடியாக சிபிஐ வந்து ஆக்ஷனில் இறங்கினாங்க. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் இருபதாம் தேதி சார்ஜ் ஷீட்டே வந்து நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணிட்டாங்க. மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை நீங்கள் சிறப்பாக விசாரிச்சிருக்கீங்க அப்படின்னு இந்த சிபிஐ அதிகாரி மொஹித்குமார் அவர்களுக்கு பாராட்டுகளே தெரிவித்தார். என்னன்னா ரொம்ப ஒரு குறுகிய காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி ரெண்டு சாட்சிகளை வந்து சிபிஐ விசாரணை பண்ணியிருக்காங்க. இது கூடவே நூற்றி மூன்று ஆவணங்களையும் வந்து கைப்பற்றியிருக்காங்க. ஆவணங்கள்லாம் வெறும் பேப்பர் எவிடன்ஸ் மட்டுமே கிடையாது. அஜித்குமாரினுடைய சட்டை, அஜித்குமார் தாக்கப்பட்ட அந்த ஆயுதம் அப்படின்னு அவர் தா தாக்குறதுக்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள்னு ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே சிபிஐ வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. இது கூடவே நூற்றி ரெண்டு விட்னஸை வந்து அவர்கள் சாட்சியாக சேர்த்து விசாரிச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த சார்ஜ் ஷீட்ல அது எல்லாமே வந்து இடம்பெற்றிருக்கு. அவர்கள் நீதிமன்றத்தில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. குறிப்பா இதற்கு முன்னாடி போலீஸ் தரப்புல தாக்கல் செய்யப்பட்ட எஃப்ஐஆர்ல ஐந்து நபர்கள் மட்டும்தான் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருந்தாங்க. கண்ணன், ராஜா, பிரபு, ஆனந்த், சங்கரமணிகண்டன் சொல்லக்கூடிய ஐந்து நபர்கள். அந்த ஓட்டுநரை வந்து அதுல இருந்து விலக்கிட்டாங்க. அவர் வந்து உள்ள இல்லை. ஆனா இப்போ சிபிஐ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ராமச்சந்திரன் அப்படிங்கிற அந்த ஓட்டுநரையுமே வந்து இதுல வந்து சேர்த்திருக்காங்க. அவரும் இப்போ வந்து குற்றவாளி தான். ஆனால் இது ஒரு இடைக்கால சார்ஜ் ஷீட் மட்டுமே அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வழக்கு இன்னும் முடிஞ்சிருச்சா அப்படின்னா இனிமேல் தான் இந்த வழக்கு வந்து சூடு பிடிக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குல தான், அந்த கொலை வழக்குல தான் இவ்வளவு விசாரணை நடந்திருக்கு. ஆனா இதற்கெல்லாம் ஒரு முன்னோடி வழக்கா இருக்கக்கூடிய நம்ம நிகிதாவினுடைய நகை திருட்டு வழக்கு அப்படிங்கிறது சிபிஐக்கு இன்னும் மாற்றப்படாமலே இருந்திருக்கு. இதை வந்து கேட்டவுடனே நீதிபதியே வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டாரு. பல கேள்விகள் எழுப்பியிருக்காரு. ஏன் வந்து சிபிஐ கிட்ட இன்னும் அந்த எஃப்ஐஆர் ஒப்படைக்கல, அவர்கள் தரப்புல ஏன் அந்த வழக்கு ஆவணங்களை கொடுக்கல அப்படின்னு கேட்கும் பொழுது சிபிஐ வந்து எங்ககிட்ட கேட்கல அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்லியிருக்காங்க. இல்ல நாங்க கேட்க மாட்டோம், போலீஸ் தான் எங்ககிட்ட கொடுக்கணும்னு இவர்கள் சொல்ல ஒரு வாரம் கெடு, அதற்குள்ள சிபிஐ நீங்களே போயிட்டு அந்த ஆவணங்களெல்லாம் வாங்கிருங்க, நிகிதாவினுடைய வழக்கையும் நீங்க வந்து எஃப்ஐஆரா பதிவு செஞ்சு ரீரெஜிஸ்டர் பண்ணி அந்த வழக்கிற்கான விசாரணையை ஆரம்பிங்க.
இதை பற்றின முழு சார்ஜ் ஷீட் எனக்கு வந்து அடுத்த மாதம் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி என்னோட டேபிளுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இனிமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிகிதாவை வந்து நோண்டி நொங்கெடுக்க போறாங்கன்னு நம்ம சொல்லலாம். சரி, அடுத்த கட்டம் என்ன நடக்கும்னு சொல்லி பார்க்கும்போது நிகிதாவுக்கு திட்டவட்டமாக இதற்கு முன்னாடி குற்ற பின்னணி அப்படிங்கிறது பல விஷயங்கள் இருக்கு. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நிகிதா அவர்கள் திருமண மோசடி பண்ணாங்க, வேலை வாங்கி தருவதை மோசடி பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஊரறிந்த உண்மை. அதையெல்லாம் தாண்டி இதற்கு முன்னாடியும் பத்து நகை திருட்டு புகார் நிகிதா அவர்கள் கொடுத்திருப்பதாக ஒரு செய்தி வந்து உலா வருது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல இரண்டு புகார்கள்ல நிகிதா ரெக்கவரி வேற வாங்கியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அப்போ இதையே வந்து ஒரு டாக்டிக்ஸா வந்து வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்களா நிகிதா அப்படிங்கிறதும் இந்த இடத்துல ஆய்வு செய்யப்பட வேண்டியது. கூடுதலா நீதிபதி S M சுப்ரமணியம் அவர்கள் சொன்னதுங்கிறது யார் அந்த உயர் அதிகாரி அப்படிங்கிறது நீங்க கண்டுபிடிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வழக்குல உத்தரவு எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற அந்த மூல காரணத்தை நீங்க நோக்கி போகணும்னு சொல்லி நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறத உத்தரவா சொல்லிட்டார். இனிமேல்டு சிபிஐ அதிகாரி நினைச்சாலும் இல்ல தமிழக காவல்துறையை நினைச்சாலும் நிகிதாவை வந்து இதுல இருந்து காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரிய வருது. ஏன்னா காவல்துறையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காவல் அதிகாரியை வெளியே வச்சுட்டு அந்த டிரைவர் ராமச்சந்திரன் அவர்களை மிச்ச அஞ்சு பேர் மேலதான் வழக்கு போட்டிருந்தாங்க. ஆனா சிபிஐ வந்து அவரையும் வந்து உள்ள சேர்த்துட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது நகை இருந்ததற்கான ஆதாரம் இருக்கா, பில் இருக்கா, போட்டோ இருக்கா அப்படின்னு நிகிதா கிட்ட பல கேள்விகள் இனிமே தொடுக்கப்பட இருக்கு. ஏன்னா அந்த நகையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நகை காணாமல் போனதுங்கிறது பொய்ன்றதை தாண்டி அப்படி ஒரு நகை நீங்க கொண்டே வரல அப்படிங்கிறதெல்லாம் அவர்கள் வந்து நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா நிகிதா மீதும் கொலை வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சில சட்ட வல்லுநர்கள் ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நிகிதாவுக்கு கைதுங்கிறது உறுதியாக ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த அடிப்படையில் தான் வந்து இப்போ நிகிதா வந்து கார்னர் செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொன்று, நிகிதா மேல எந்த ஒரு டிசிப்ளினரி ஆக்ஷனும் இதுவரைக்கும் அவர் பணியாற்றக்கூடிய அந்த அரசு கலைக்கல்லூரி எடுக்காம இருக்காங்க. அப்போ இங்கேயும் நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இவ்வளோ குற்ற பின்னணி உள்ள ஒரு நபராக இருக்காங்க, அவர்கள் மீது எந்த டிசிப்ளினரி ஆக்ஷன் நீங்கள் எடுக்கவே இல்லையே. ஒரு பிரைவேட் கம்பெனியில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அவரை பணியிலேருந்து நீக்கம் பண்ணுவாங்க, இல்லை சஸ்பெண்டாவது பண்ணுவாங்க. அங்கே எதுவுமே நடக்கலைங்கிறது ஒன்று. இது போக நிகிதா அவர்கள் ஊடக ஊடகமாக போயிட்டு பேட்டி வேற கொடுத்துட்டு இருக்காங்க, தன் மீது எந்த தவறும் இல்லை அப்படின்னு மக்களை நம்ப வைக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் இப்போ சிபிஐனுடைய இரண்டாம் கட்ட விசாரணை அப்படிங்கிறது நிகிதாவினுடைய வழக்கை கையில் எடுக்கக்கூடிய இடத்துல வந்து நின்றுருக்கு. இதுல நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, நீதிபதி கேட்டதுதான் நமக்கும் தோணுது, காவலர்களும் ஒரு பக்கம் வந்து நிகிதாவை காட்டி கொடுக்கறதுக்கு விருப்பப்படலை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிகிதா கொடுத்த புகாரினுடைய பின்னணியோ இல்லை நிகிதா மீது போடப்பட்ட அந்த நகை திருட்டு எஃப்ஐஆர் வந்து கிட்டத்தட்ட அந்த சிபிஐ கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு இவர்களும் முன் வரல. சிபிஐ தரப்புல இருந்தும் வாலண்டரியா போயிட்டு அதை வாங்குறதுக்கு அவர்களும் முற்படலை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் சொல்லப்படுது. இருந்தாலும் ஒரு பொதுவாக நமக்கு ஒரு எழுற கேள்விங்கிறது, ஏன் நிகிதா வந்து சேஃப்கார்ட் பண்றதுக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை வந்து செயல்படுது அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஏன்னா இவர்கள் நேரடியாக வந்து இந்த அம்மா சொன்ன பொய் புகாரின் அடிப்படையில் நாங்கள் இப்படி பண்ணோங்கிறது வெளிப்படையாக சொன்னாங்கன்னா ஒருவேளை மக்களுக்கே ஒரு கேள்வி வரும்ல, நகை இருக்கா இல்லையா, இல்லை அந்த புகார் கொடுத்தது யாருன்னே தெரியாம ஒரு அப்பாவி இளைஞரை இப்படி கொல்றதுக்கு உங்களுக்கு மனசாட்சி இல்லையா, உங்களுக்கு நீங்க பண்றது சரியான்ற மாதிரி கேள்வி எழுங்கிறதுக்காகவே அவர்கள் வந்து நிகிதாவை இந்த கேஸ்ல இருந்து ஓரம் கட்டிட்டு இதே ஒரு கொலை வழக்காக மட்டுமே பதிவு பண்ணிக்கலாம், அந்த கேஸ்க்கான ஆர்ஜின் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப தோண்டி எடுக்க வேணாம்னு அவர்கள் முடிவு பண்றாங்கன்னு தெரியல. ஆனா இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிபிஐ அதிகாரிகள் வந்து எந்த பாரபட்சமும் பார்க்க வேண்டிய தேவை இல்லை அவர்களுக்கு. ஏன்னா அவர்களுக்கு வந்து நிகிதாவை காப்பாற்றி என்ன ஆக போகுது. ஆனால் இன்னொரு உயர் அதிகாரிகளை காப்பாற்ற வேண்டிய ஒரு தேவை சிபிஐக்கு இருக்கலாமோ அப்படிங்கிற அச்சத்தை வழக்கறிஞர் ஹென்றி டிஃபைன் அவர்களே பகிரங்கமாக ஊடகங்கள் முன்னாடி சொன்னார். ஏன்னா நிகிதாவுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது உயர் அதிகாரிகள்னு சொன்ன உடனே நம்ம இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் காவலர்களில் உயரதிகாரிகள் அப்படின்னு கிடையாது, டெல்லியில் உள்ள ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கும் nikitha அவர்களுக்கும் தொடர்பு இருக்குது. அதனால டெல்லியில் உள்ள அமைப்பான அந்த சிபிஐ அப்படிங்கிறது அந்த அதிகாரிகளை பாதுகாப்பதற்காக நிகிதாவை சேஃப்கார்ட் பண்ண முயற்சி பண்ணுவாங்களோ அப்படிங்கிற அந்த ஐயப்பாடை ஹென்றி டிஃபைன் அவர்கள் ஊடகங்கள் முன்னாடியே பகிரங்கமாக எழுப்பியிருந்தார்.
டெல்லிக்கும் கனெக்ஷன் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், டெல்லியை சார்ந்து இருக்கக்கூடிய கனெக்ஷன் உள்ள சிபிஐ கிட்ட இதை ஒப்படைக்காதீர்கள்.
ஸோ இந்த வழக்கினுடைய தொடர்பு அப்படிங்கிறது சென்னை மதுரை மட்டும் கிடையாது, இங்கிருந்து வந்து டெல்லி வரைக்கும் போகுது. அப்படிங்கிறதுனால தான் சிபிஐ உள்ளே வரும்போதே அவரே சொன்னார், எஸ்ஐடி போதும், சிபிஐ வேண்டாம், எஸ்ஐடியை சிறப்பு விசாரணை பண்ணுவாங்க, இதுக்கு எதுக்கு சிபிஐ? ஏன்னா சிபிஐ உள்ளே வர்றாங்கன்னா மத்திய அரசு பணியில் இருக்கக்கூடிய சில அதிகாரி தொடர்பு இருந்தாங்கன்னா அவர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ வந்து மோஹித்குமார் அப்படிங்கிறது டெல்லியில் உள்ள அந்த சிபிஐ டிஎஸ்பி, அவருக்கு இங்கே தமிழ்நாட்டில் உள்ள காவல்துறைக்கு சம்மந்தமே கிடையாது, அவர் வந்து பாரபட்சம் பார்க்கறதுக்கோ தேவையே இல்லை. ஆனால் டெல்லியில் உள்ள ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இதில் தொடர்போடு இருந்தார் அப்படின்னா அவரை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால தான் இந்த சந்தேகத்தை ஹென்றி டிஃபைன் அவர்கள் ஒரு அச்சமாகவே வந்து எழுப்பியிருந்தார், இது மாதிரிலாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வழக்கில் என்ன ட்விஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் நாங்கள் இதை மேற்பார்வையிடுவோம் உங்கள் விசாரணைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. முதல் கட்ட விசாரணை மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா நீங்கள் இந்த உயரதிகாரி யாருங்கிறத கண்டுபிடிக்கிறது வரைக்கும் நாங்கள் உங்களை விசாரிப்போம். பாராட்டினாங்க ஒரு பக்கம் மோஹித்குமார் அவர்களுக்கு வந்து பாராட்டுகள், நீங்கள் சிறப்பாக விசாரிச்சிருக்கீங்க, ரொம்ப குறுகிய காலத்தில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு பாராட்டு ஒரு பக்கம். ஆனால் இன்னும் இந்த வழக்கை விசாரித்து முடிக்கும் வரை எங்களுடைய மேற்பார்வை நாங்கள் கோர்ட் மானிட்டர் பண்ணோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போ நிச்சயமாக கோர்ட் மானிட்டர் பண்ணும்போது இவர்களால் வந்து ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து விசாரிக்காமையோ இல்லை சாட்சிகள்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத மறைமுகமாகவோ வைக்க முடியாது, கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் போய்கிட்டே இருக்கணும். ஸோ இப்படியாக இந்த வழக்கு நிகிதாவை நோக்கி இப்போதான் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. இதை வந்து வெகுஜன மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் nikitha மீதான அந்த குற்றச்சாட்டுகள், nikitha வந்து தீர விசாரிக்கணும் அப்படிங்கிற இடத்துல உறுதியாக இருக்காங்க. ஏன்னா அன்றிலிருந்து இன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் தொடர்பாக எந்த செய்தி வந்தாலும் நிகிதாவை ஏன் இன்னும் கைது பண்ணலை அப்படிங்கிற கமெண்ட் தான் ஃபுல்லாகவே இருக்கும். ஆகஸ்ட் இருபதாம் தேதி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படும் போதே பலரும் கேட்ட கேள்வி, நிகிதாவை என்னப்பா பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒன்று தான். ஆனால் அந்த வழக்கு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அந்த காவலர்கள் அஜித்குமாரை அடித்து கொலை செய்த வழக்கு மட்டுமே. அதனால அங்கே நிகிதாவுக்கு பெரிய ரோல் இல்லை. ஏன்னா இதற்கு முன்னாடியே மதுரையிலேயே சிபிஐ அதிகாரிகள் வந்து நிகிதாவை நேரில் வர வச்சு விசாரணை பண்ணாங்க. ஆனால் அப்போ கூட வந்து அவர்களை கைது பண்ணலன்னு பார்க்கும்போது அந்த கேள்விகள் எல்லாமே நகை திருட்டை பற்றியோ நிகிதாவோட நகை இருந்துச்சா அப்படிங்கிறத பற்றியோ இருந்திருக்காது. இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நகைக்கான பில்லுங்க, நகை உங்க நகை அப்படின்றதுக்கான ஆதாரம் என்ன, நீங்க அந்த நகையோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம் எங்க இப்படின்னு பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் நிகிதா அவர்கள் பதில் சொல்ல முடியுமான்னு தெரியல. அப்படி அதுல வசமா சிக்கிட்டாங்க அப்படின்னா நிகிதாவும் இதில் வந்து குற்றவாளியாக சேர்க்கப்படுவார்கள். நகை அப்படிங்கிற ஒண்ணு இல்லவே இல்லை, திருட்டு புகாரும் போலின்னு தெரிஞ்சிச்சுன்னா கொலை வழக்குலையும் நிகிதா சேர்க்கப்படுவார்கள். அந்த காவலர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டதோ அதே தண்டனை நிகிதாவுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. நன்றி.